எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருடமெல்லாம் ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின்படி நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரூத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தியிருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள். அம் பிரியமானவர்களே, தவறான குற்றச்சாட்டு சொல்லுகிறவர்களாய் நாம் காணப்படக்கூடாது. எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற குறைவான ஏழ்மையான காரியங்களை குறித்து நம்மைத்தான் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் பேரில், சில வேளையில் ஆண்டவர் பேரிலும் குற்றம் சாட்ட எத்தனிக்க கூடாது. இந்த இடத்துல நகோமி என்கிற தேவப்பிள்ளை சொல்லுகிற வார்த்தை, அவள் தன் ஊருக்கு திரும்பி வந்தபோது அந்த ஊரில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் நகோமி ஆயிற்றே என்று அவளை பார்த்து பேசின பொழுது, நீங்கள் என்னை நகோமி என்று அழைக்க வேண்டாம், மாராள் என்று கூப்பிடுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை கட்டளையிட்டார், நான் நிறைவுள்ளவளாய் கடந்து போனேன், ஆண்டவரோ என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார் என்று சொல்லி தன் தேவனாகிய ஆண்டவர் பேரில் அவள் குற்றம் சாட்டுகிறாள் அல்லது தவறான அறிக்கையை அங்கே சமர்ப்பிக்கிறாள். உண்மையான காரணம் என்ன தெரியுமா? பெத்லகேமைச் சேர்ந்த இந்த நகோமி சபிக்கப்பட்ட தேசமான மோவாபிய தேசத்திலே தன் கணவன் தன் பிள்ளைகளோடு கடந்து போய் பத்து வருடம் அங்கே தங்கிவிட்டாள். ஒரு தெய்வ பிள்ளை இருக்க வேண்டிய இடத்தில்தான் இருக்க வேண்டும். இருக்கக்கூடாத இடத்துல இருக்கும் பொழுது தேவனுடைய நன்மையை அவர்கள் இழந்து போவார்கள். இங்கே என்ன நடக்கிறது? இந்த நகோமி மோவாபிய தேசத்துல தங்கியிருந்த நாட்களிலே கணவனையும் பிள்ளைகளையும் இழந்து போகிறாள், தனித்தவளாய் இருக்கிறாள். இப்பொழுது ஒரு மருமகளோடு தன் தேசத்துக்கு திரும்பி வரும்போது அவள் சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். ஆண்டவர் அப்படி செய்யவில்லை. ஒருவரையும் சோதிக்கிறவர் அல்ல அவர். பொல்லாங்கினால் சோதிக்கிற தேவன் நம்முடைய தேவன் அல்ல. ஆனால் மாறாக நம்முடைய வழிகளை தாறுமாறாக்கி கொண்டு தேவன் பேரில் குற்றம் சாட்டுவது நல்ல காரியம் அல்ல பிரியமானவர்களே. இன்றும் இந்த காலை வேளையில உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற சில நஷ்டங்கள், சில தோல்விகள், சில எதிர்மறையான நிகழ்வுகள், சில வேளைகளில் ஜெபத்திற்கு பதில் கிடைக்காத நிலைமை, இதற்கெல்லாம் காரணம் நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதை தேவன் அறிவுறுத்துகிறார். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஒரு நாளும் ஒருபோதும் தேவன் பேரில் குற்றம் சாட்டுவதை உங்கள் வாழ்க்கையில் கை கொள்ளாதிருங்கள். இங்கே நகோமி சொல்லுகிற வார்த்தை கவனித்து பாருங்கள். சர்வ வல்லவர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார், என்னை கிளேசப்படுத்தினார் என்று சொல்லுகிறாள். ஆனால் உண்மை அதுவல்ல. அவள் தன் வழியிலே தவறி போனபடினாலே அந்த நஷ்டத்தை அவள் சந்திக்கிறாள். ஆனால் மறுபடியும் பெத்லகேமுக்குள்ளே வந்தபோது மீண்டுமாய் ஆண்டவர் பெத்லகேமுக்குரிய நன்மைகளினாலே அவளை திருப்தியாக்கி அவளை விசேஷித்தவளாக மாற்றுகிறார். பாருங்கள், ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் அவருக்கு பிரியம். இந்த காலை வேளையிலும் உங்கள் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். உங்கள் தவறான பாதைகளை அறிந்து அதிலிருந்து உங்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் சொல்லுகிறேன், தேவன் ஒரு நாளும் ஒருவரையும் தீங்கினாலே பொல்லாங்கினாலே சோதிக்கிறவர் அல்ல, மாறாக நன்மையினாலே திருப்தி ஆக்குகிறவர். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இதுதான் ஆண்டவருடைய சுபாவம். இந்த காலை வேளையிலும் தேவன் பேரில் குற்றம் சாட்டுவதை நிறுத்திவிட்டு, அல்லது மற்றவர்கள் பேரில், சிலர் சொல்லுவார்கள் தங்களுடைய தவறுகளுக்கெல்லாம் மற்றவர்கள் தான் காரணம் என்று, அதையும் நிறுத்திவிட்டு நம் வழிகளை நாம் சீர்படுத்திக் கொள்ளுவோம். நித்திய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். செபிப்போமா? அன்பு தகப்பனே, தவறான குற்றச்சாட்டுகளையோ தவறான அறிக்கையிலோ நாங்கள் செய்யாதபடிக்கு எங்கள் வழிகளை சிந்தித்து பார்த்து எங்கள் வழிகளை சீராக்கி கொண்டு நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் அப்படியே நடக்கட்டும், உம்மாலே ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்த்தப்படட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆமென்.